அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது பஞ்சமுக காட்டேரி வசிய மந்திரம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பஞ்சமுக காட்டேரி வசிய மந்திரத்தை சித்தி செய்து கொண்டால் எதிரிகளே இருக்க மாட்டார்கள். நமக்கு தொல்லை தரும் எதிரிகளை வேரோடு அழித்து விடலாம். இந்த பஞ்சமுக காட்டேரி வசிய மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை நவமி திதியுடன் கூடிய தினத்தில் நீர்மேல் நெருப்பு என்னும் மூலிகைக்கு முறைப்படி சாப நிவர்த்தி செய்து பஞ்சமுக காட்டேரியை தியானித்து ஆணிவேர் அறாமல் வேரை பிடுங்கி வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து தீபதூபம் காட்டி பின்னொரு மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு ஜபித்தால் பஞ்சமுக காட்டேரி வசியமாகும். அதன் பிறகு நமக்கு தொல்லை தரும் எதிரிகளின் மீது ஏவினால் எதிரிகளை வேரோடு அழித்து விடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நமக்கு உண்மையிலேயே தொல்லை தரும் எதிரிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். மந்திரம்: ஓம் ரீம் வசி வசி பஞ்சமுக காட்டேரி வசி வசி சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு ஜெபித்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள்.